Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
ஆஹ் இவரு எடப்பாடி palanisamy இன்னைக்கு வந்து கீழடிக்கு போய் அங்க போய் ஆய்வு பண்ணியிருக்காரு. ஆய்வு பண்ணிட்டு சொல்லியிருக்காரு, நான் வந்து கீழடி பொறுத்த வரைக்கும் மாநில அரசு என்னென்ன முயற்சிகள் இருக்கோ அதுக்கு நாங்க வந்து சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசாங்கம் திருத்தம் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க மாநில அரசாங்கத்துக்கு. இவங்க திருத்தம் பண்ணி கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல என்று சொல்லியிருக்காரு. அது குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.
கீழடியில் நடைபெறுகின்ற தொல்லியல் ஆய்வு அது நடந்து கொண்டிருக்கிறது என்பது தமிழர்களின் வரலாற்றிற்கு, தமிழரின் நாகரிகத்திற்கு, தொன்மையான முதன்மையான வரலாற்றுக்கு நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்கள் என்பதற்கு ஆதாரம். அங்க நிறைய பொருட்கள் கிடைக்கிறதும் அது அதுல குறிப்பா நம்ம வந்து மகிழ்ச்சி அடைய வேண்டியது என்னன்னா, அந்த தொல்லியல் ஆய்வாளராக வருகை தந்த வடநாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் அமர்நாத் ராமகிருஷ்ணன். அந்த அமர்நாத் இருக்கார நேர்மையான ஒரு உண்மையான அதிகாரியாக இருந்தார் என்பதுதான் அங்க முக்கியமானது. ஏன்னு கேட்டா, இப்ப எடப்பாடி வந்து ஒன்றிய அரசு திருத்தம் கேட்டுச்சு, இவங்க கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த ஆளுக்கு என்ன கேட்டாங்கன்னு தெரியுமா? தொல்லியல் ஆய்வு செய்யக்கூடிய அனுபவம் மிக்க ஒரு பெரிய அறிவா அறிவாளியாகவும் அதிகாரியாகவும் இருக்கிறவர் அமர்நாத். அவரு தன்னோடு இருக்கக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய அளவிற்கு ஆய்வு செய்கிறார். செய்து முடிவுகளெல்லாம் தெரிவிக்கிற நேரத்துல யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து அதை திருத்தி கொடுங்க, அதை மாற்றி கொடுங்கன்னா என்ன அர்த்தம்? ஐந்தாம் நூற்றாண்டு, மூன்றாம் மூன்றாம் நூற்றாண்டு என்கின்ற அளவிற்கு தமிழனுடைய நாகரிகத்தினுடைய எல்லையை வகுக்க முடியலன்னு அமர்நாத் ஆச்சரியப்படுறார். இரும்புகள் வந்து அதெல்லாம் உலகத்துல எப்படி பயன்படுத்தினாங்க, அது வந்து முதல் முதல் பயன்படுத்தியது இந்த தொல்லியல் ஆய்வின் மூலமாக தமிழர்கள் தான் என்பதற்கு பெரிய விஷயம் இருக்குன்னு அவர் இடமிட்டு சொல்லி பாராட்டு. அங்க கிடைக்கப்பட்ட பொருள்கள்ல இன்னும் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா எழுத்துக்கள் இருந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அப்போ தமிழ், தமிழர்கள், அவர்களின் கல்வி, அவர்களின் எழுத்துக்கள், இந்த தொல்லியல் ஆய்வின் மூலமாக அந்த கிடைத்த பொருட்களில் இருக்கிற எழுத்துக்களை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். தமிழ் என்பது எவ்வளவு தொன்மையானது, முதன்மையானது என்பதற்கு இதெல்லாம் சாட்சிகள். இப்பெல்லாம் கேள்விப்பட்ட உடனே யூனியன் கவர்மெண்ட் வழக்கம் போல காவி கூட்டம், இந்த கமண்டல கூட்டம் இருக்க, இந்த கூட்டம் என்ன பண்ணுச்சு, ஆர் எஸ் எஸ் கூட்டம்லாம் முடிவு பண்ணாங்க. இந்த த தகவலை கீழடியில் எடுக்கிற தொல்லியல் ஆய்வினுடைய செய்தி உலகத்திற்கு வந்தா உலகத்தில் இருக்கிற முதன்மையான நாகரிகத்தில் தமிழர்களுடைய நாகரிகம் போகும். தமிழர்களுடைய நாகரிகம் போகும் என்றால் திராவிட தமிழ் நாகரிகத்துக்கு இதா இருக்கும். அப்ப நாமெல்லாம் என்ன ஆவறதுன்னு சொல்லி அங்க இருந்து ஒரு தகவல் கொடுக்குறாங்க. ஓபிஎஸ் சொல்ற திருத்தி கொடுத்துட்டாங்கன்னு. எதையா திருத்துறது?
இபிஎஸ்.
இபிஎஸ் இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டும் ஒண்ணு ஒரே புத்தி சேர்ந்ததுதான். இது அதை கடிக்கும், இது அதை கடிக்கும். எதுவாக இருந்தாலும் இந்த கருத்தை சொன்னா பாரு, இந்த ஆளு சொல்லும் போது நமக்கு கஷ்டமா இருக்கு. திருத்தணதை கொடுத்துட்டாங்களான்னு. இந்த பார் எடப்பாடி திருத்தணதை கொடுத்தாங்க. என்ன திருத்துறது தெரியுமாவா? இந்த நூற்றாண்டுகளை இன்னும் கொஞ்சம் பின்னால கொண்டு வந்துரு. எதுக்கு மூணு அஞ்சு எட்டு இதெல்லாம் வேணாம், அதாவது வந்து ஒரு பத்து நூற்றாண்டுக்கு பின்னால் தான் இருக்கும், முன்னால் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி திருத்தி கொடு, நாகரிகத்தின் உண்மையை மாற்றி கொடு என்று கம்பல் பண்றான். ஒரு உண்மையை மறைக்க சொல்றான். ஏன்னு சொல்றான்னா, அவர்கள் வந்து சரஸ்வதி ஆறு வந்து போறதை வந்து ஆய்வுல கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆறு போறத கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்க ஆறு போறதான்? பூமிக்கு கீழே சரஸ்வதி ஆறு. அதுக்கு ஒரு தொல்லியல் ஆய்வு பண்ணி ஆறு போச்சு. அந்த ஆறு போன இடம் நம்ம கீழடி ஆய்வுக்கு முன்னாலயம். இப்படி கொண்டு வர பித்தளை
அப்ப வரலாற்றை மறைக்கிறதுக்கு அவங்க பிளான் பண்றாங்க. அதுக்கு வந்து எடப்பாடி palanisamy துணை போறாருன்னு சொல்றீங்களா?
தான் உண்மை.
ஆஹ்
அதுதான் உண்மை. இப்போ
ஆனா மாநில அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு நாங்க உறுதுணையா இருப்போம்னு சொல்றாரு.
அவர்கள் கேட்டதனுடைய அர்த்தம் வந்து திருத்த வந்து தமிழ்நாட்டு நாகரிகத்தினுடைய தொன்மையை மறைக்கணும்னு அவன் ரெடி பண்ணி கேட்கறான். அதை வந்து கொடுத்தாச்சான்னு இந்த எடப்பாடி கூட்டத்துல பேசுது. இப்ப தமிழ்நாட்டு மக்களும் மற்றவர்களுக்கும் ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காப்புல. கீழடி நாகரிகத்தின் மூலமாக தமிழர்களுடைய தொன்மை வரலாற்று சரித்திரத்தை நம்முடைய முதல்வர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மிக தெளிவாக அந்த கருத்தை அந்த ஆய்வு எடுத்து மாநில அரசின் மூலமாகவே ஒரு நேரத்துல வெளிவரும் பாருங்க. ஏன்னா அங்கீகரிக்க வேண்டியவர்கள் அதை வெயிட் பண்ணி காலம் தள்ளிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அமர்நாத் வந்து மிக தெளிவாக மீண்டும் வந்து ஆய்வை தொடங்கணும்ன்றார். அதனால இவர்களுடைய எண்ணங்கள் பலிக்காது. ஆனா எடப்பாடி எந்த விஷயமே தெரியாத ஒரு ஆளு. ஏன்னா முதலமைச்சரா இருக்கும்போது துப்பாக்கியால் சுட்டதே தெரியலன்னு சொன்ன ஆள் இல்லையா? இப்படிப்பட்ட ஆளுக்கு இதெல்லாம் என்ன தெரியும்? சும்மா மேடையில ஏறிக்கிட்டு எழுதி கொடுக்கறது, நாடகத்தில் நடிக்கிற மாதிரி ஸ்பீடா பேசுறது, அதுல பேசுறது தெரிஞ்சே தவிர மீதி எந்த உண்மையும் கிடையாது. இன்னும் கூட ஒண்ணு சொல்றோமா, இந்த மின் கட்டணம் உயர்வுக்கு காரணமே இந்த எடப்பாடி. ஆனா அதுக்கு மின் கட்டண உயர்வுக்கு காரணமாக இருந்துட்டு மேடையில் ஏறி பேசுறாரு, மின்சார கட்டணம் உயர்ந்துச்சு. ஏன் உயர்ந்துச்சு?
நல்லா உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. ஜெயலலிதா இருக்கும் போது கூட கையெழுத்து போட மறுத்துச்சு அந்த அம்மையார்.
மறுத்துட்டாங்க.
உதவி உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போடக்கூடாது, ஏன்னா யூனியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கானுங்க, கரண்ட் சார்ஜ் வந்து அதிகப்படுத்துறதுக்கு வேலை பார்க்கறானுங்க. உடனடியா நீ முதலமைச்சரா வந்தோன்னா ஒரே ஓட்ட ஓடி போய் கையெழுத்து போட்ட. அப்பவே தெரியுதுல்ல உன் அலங்காரம், உன் வேலை, உன்னுடைய நடவடிக்கை. உன்னை எதுக்காக அங்க உட்கார வச்சானுங்க? பொம்மை மாதிரி உட்கார வச்சு உன்னை ஆட்டி வச்சான். நீ கையெழுத்த போட்டுட்டு சொகுசு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு பல்லாயிரம் கோடியை திருடிட்டு நாட்டை கொள்ளையடிச்சு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு அதிமுகன்ற பேரை வச்சுக்கிட்டு இப்ப வந்து நீ மக்கள்கிட்ட வந்து நிக்கிற. அதெல்லாம் எடுபடாது. இந்த இன்றைக்கு அவர் கொடுத்திருக்கிறதுலே பல உண்மைகள் வெளிவந்துச்சு. வேற ஒண்ணு.
ம் அப்ப மாநில அரசு எடுக்கும் முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னது
சப்போர்ட் பண்ணுவேன் என்று சொன்னது, நீ சப்போர்ட் பண்ணுவேன்னு நீ எதுக்கு சொல்ற? நான் எதுக்காக கேட்கிறேன்னா, சும்மா ஜனங்க மத்தியில கூட்டத்துக்கு பொதுக்கூட்டத்துக்கு மேல ஏறிக்கிட்டு நான் சப்போர்ட் பண்ணுவேன் மாநில அரசாங்கத்திற்கு கூடன்னு சொல்றிய, நீ எந்த நேரத்திலும் ஒரே ஓட்டம் ஓடுற, யாருக்கும் தெரியாம உழுந்து வாரி ஓடி அமித்ஷா வீட்டு கதவை தட்டி கை கட்டி நிக்கிற. இந்த பக்கம் modi வந்தா இந்த பக்கம் ஒரே ஓட்டம் ஓடுற. இப்படி modi க்கும் அமித்ஷாவுக்கும் சலாம் போட்டே வாழ்ந்துகிட்டு இருக்கிறியே, நீ எப்பயுமே கீழே உழுந்து பிறண்டு காலை பிடிச்சி பதவிக்கு வந்தவன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே வேலையை
இப்ப முதல்வர் அமைச்சர்களும் தானே modi வந்தாக்க வரவேற்கிறாங்க, பிரதமர் வந்தா அவங்களும் தானே வரவேற்கிறாங்க, அதையும் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
பிரதமரை வரவேற்கிறது என்பது, முதல்வர் வரவேற்பது என்பது வேறு. அது புரோட்டோகால், அதிகாரம், அரசு, அரசினுடைய நிலைப்பாடு, அமைச்சரவை, மற்றவைகள் வரவேற்கிறது அதிகார ரீதியாக. ஆனா நரேந்திர modi கூப்பிட்ட உடனே ஒரே ஓட்டம் ஓடி போய் கதவை தட்டிக்கின்னு பக்கத்துல நிக்கிறது. ஏன் இந்த ஆள் ஒரே ஓட்டம் ஓடினா? இதை எதுக்காக நான் சொல்ல வந்தேன் தெரியுமா? மாநில அரசினுடைய நடவடிக்கைக்கு நான் உதவியா இருப்பேன்னா இப்ப என்ன, உன் ஆள் தானே, நேரா போ. கீழடி ஆய்வினுடைய அமர்நாத்தை வந்து ஆய்வாளர் அமர்நாத் எல்லாமே எழுதி பிக்ஸ் பண்ணி கரெக்டா புக்லெட்டே போட்டு வச்சுட்டாரு. வச்சு கொடுத்துட்டேன்னு கூட சொல்லிட்டார், பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டார், யூனியன் கவர்மெண்ட் ஒப்படைச்சிட்டார். நீ என்ன பண்ணணும் எடப்பாடி, அதை அங்கீகரித்து உடனே அறிவியுங்கள், அப்பதான் நான் போய் ஓட்டு கேட்க முடியும்னு சொல்ல. நீங்க அதை வந்து அறிவிக்கலைன்னா நம்ம கூட்டணியை முறிச்சுக்குவேன் அப்படின்னு போய் சொல்ல. இதையெல்லாம் சொன்னீங்கன்னா அது ரைட்டு. அதை விட்டுட்டு சும்மா ஒரு பேச்சுக்கு நான் அரசாங்கத்திற்கு உதவியாக இருப்பேன் கேட்டு உனக்கு வேண்டிய மட்டும் கேட்டு வாங்கி கூடியான்னா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு கோடி கல்விக்கு இருக்கிறத கூட நீ கேட்டு வாங்கறதுக்கு உனக்கு யோகிதை இல்லை. ஆனா இங்க வந்து எங்க மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் திமுக மேல குற்றம் குறைய சொல்ற. இப்படி எடப்பாடியினுடைய பேச்சின் ஒவ்வொரு வரியும் அவருக்கே எதிர்ப்பாக அது மாறும் என்பதை எடப்பாடி புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் நீ ஏமாற்று நினைப்பது போல ஏமாறுவதற்கு இங்க யாரும் கிடையாது. இளைஞர்கள் எல்லாம் படித்து தெளிவாக இருக்கிறார்கள், ஞாபகம் வச்சுக்கோ.
நேற்று வந்துட்டு பார்லிமெண்ட்ல மழைக்கால கூட்டத்தொடர் துவங்கி நடந்துட்டு, இந்த கூட்டத்தொடர்ல திராவிட கழக முன்னேற்ற கழகத்தோட எம்பிக்கள் எல்லாருமே ஒன்றிய அரசாங்கம் modi யை பார்த்து எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. பகல்காம் போரை தொடுத்ததும் ட்ரம்ப் தான், நிறுத்தினதும் ட்ரம்ப் தான், நீங்க முதல்ல பிரதமரா இருந்து என்ன செஞ்சீங்க என்று பிரதமரை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. அது குறித்து உங்க கருத்து?
மிஸ்டர் நரேந்திர modi வாயவே திறக்கல. நீங்க சொன்னீங்கல்ல இருபத்தஞ்சு முறை ட்ரம்ப் சொன்னார்னு, அதை பத்திரிகைகளை சொல்ல நாடாளுமன்றத்திலையும் அந்த வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க. நம்முடைய மிகச்சிறப்பான மாண்புமிகு எம்பிக்கள், மானமிகு மாண்புமிகு எம்பிக்கள் தான் திராவிட தமிழ் எம்பிக்களாக போன சூப்பராக பணியாற்றி எல்லாமே ஆர்குமெண்ட்ஸ், அந்த அற்புதமான ஆர்குமெண்ட்ஸை ஸ்ட்ரைட்டா பேஸ் பண்ணி பதில் சொல்ல யாரும் இல்லை. இந்த modi யின் கூட்டம் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்குது. இருபத்தஞ்சு முறை அந்த அமெரிக்கன் ட்ரம்ப் வந்து சொல்லிட்டார், என்னால் தான் நின்னுது, என்னால் தான் நின்னுதுன்னு. இப்ப இதுல இன்னொரு கேள்வி என்னன்னா, ராகுல்லாம் கூட பேசியிருக்காங்க, நம்முடைய எம்பிக்கள் மிக பிரமாதமாக பேசினாங்க, கேள்விகளை கேட்டாங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அந்த பகல்காம் இது நடந்த தாக்குதல் நடைபெற்ற இடம், அந்த பார்டர், அந்த பார்டர்ல ஏற்கனவே இருந்த டோல் கேட், ஏற்கனவே இருந்த செக்யூரிட்டிகள் ஏன் நீக்கப்பட்டன, எடுக்கப்பட்டன அப்படின்ற கேள்வியும் பார்லிமெண்ட்ல கேட்டாங்க. ஏன் எடுத்த? தீவிரவாதிகள் உள்ள வந்துட்டு போறதுக்கு வழி செஞ்சு கொடுத்தியா? ஏன் அந்த செக்யூரிட்டி எடுத்தன்னு ஒண்ணு. அதற்கும் மேல் ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்பு மிஸ்டர் நரேந்திர modi அந்த பகுதிக்கு போவதாக ஒரு செய்திகள் போச்சு, ஒரு நிகழ்ச்சி. அப்ப அந்த அரசு மூலமாக அரசு அதிகாரிகள் என்ன கொடுத்தாங்க தெரியுமா? வேண்டாம், எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தலாம், ஆகவே இங்க வர வேண்டாம்னு கட் பண்ணாங்க. அப்போ நரேந்திர modi பிரைம் மினிஸ்டர் போகின்ற பொழுது தாக்குதல் நடத்தக்கூடிய பகுதி என்று அறிவிக்கப்பட்ட அந்த பகுதியில இவரே போகல, நிறுத்தியாச்சு. அப்படி போக கூட முடியாத நிலையில இருக்கிற இடத்துல செக்யூரிட்டி யாராவது எடுப்பாங்களா? அதுக்கான பதில் என்ன? அந்த பதில சொல்லலையே இன்னும். ராஜ்நாத் சிங்கும் சொல்லல, அமித்ஷாவும் சொல்லல, modi யும் சொல்லல. இதைத்தான் நம்முடைய எம்பிக்கள் மிக எக்ஸலண்டாக கொஸ்டின் பண்றாங்க. அப்போ அவன் உள்ள வர்றதுக்கு வழி ஆக்கி விட்டுட்டேன். சரி, வந்தான், வந்து சுட்டு தள்ளிட்டு போறான்னா எப்படி சுட்டு தள்ளிட்டு போற வழிகள்ல யாரும் தாக்குதல் இல்லையா? காவலர்கள் இல்லையா? பாதுகாப்பு அதிகாரி இல்லையா? செக்யூரிட்டி எங்க போனாங்க? ஆக இதில் இருக்கிற ரகசியமாக எல்லாருக்குமே ஒரு ரகசியமா இது உள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, நமக்கு தெரியாம இருக்கு.
ஏன் அப்படிப்பட்ட நிலையை இந்த modi உருவாக்கணும் அப்படின்றதான் கேள்வி. modi அதுக்கு பதில் சொல்ல மாட்டார். அவரு டிராமா ஸ்டேஜ்ல நாடகம் மாதிரி அந்தந்த மாநிலத்துக்கு போகும்போது அந்தந்த வேஷத்தை போட்டுவாரு. வேஷத்தை போட்டுக்கிட்டு எங்கெங்க போய் நிக்கணுமோ போட்டோ எடுத்துக்கிட்டு வராரு. ஆக இந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நான் எல்லாருடைய பேரையும் வரிசையாக குறிப்பிடணும்னே ஆசை, அப்படிப்பட்ட நம்முடைய தலைமையில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நம்முடைய சகோதரி கனிமொழி, அதே போல என்னுடைய அன்பு சகோதரர் திருச்சி சிவா, என்னுடைய பாசத்துக்குரிய இளவரசன் ராசா, இன்னும் நம்முடைய மாநிலங்களவை நாடாளுமன்ற அவையை சார்ந்த உறுப்பினர்கள், கேள்விகளை கேட்டவர்கள் மிகச் சிறப்பாக அங்கே பதிலளிக்க, பதில் வருவதற்கு எத்தனை கேள்விகளை கேட்டாலும் அந்த பதில்கள் அங்கிருந்து சரியாக வராது என்பதை உலகத்திற்கு தெரிவிக்கின்ற அளவிற்கு சிறப்பாக பணியாற்றினார்கள். இது வந்து இன்னைக்கு இந்த பஹல்காம் இந்த தாக்குதல்ல modi வந்து வெட்ட வெளிச்சம் ஆயிட்டார். பாரதிய ஜனதா என்பது விருப்பப்பட்டால் தாக்குதலுக்கு ஏற்பாடு செய்யும். அந்த தாக்குதலை நடத்திட்டு இருபது பேர் செத்துருவாங்க. உடனே நாடு முழுக்க அதை வச்சுக்கிட்டு பேசி வேறு ஒரு விஷயத்தை மறைக்க இப்படி ஒரு அரசியலையும் செய்வார்கள். அதனாலதான் இப்படிப்பட்டவர்களை புரிந்து கொள்வதற்கு இந்த அவையினுடைய குளிர் இந்த கூட்டம், மழைக்கால கூட்டத்தொடர் மிக தெளிவாக அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கு. இவங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் கூட இதில் அழகாக பேசியிருக்காங்க இல்ல ஆர்குமெண்ட்ஸ்ல நல்ல ஆர்குமெண்ட்ஸ்.
ம்.
இன்னும் நம்முடைய தோழர்கள், நம்முடைய தோழியர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா, வணக்கங்கண்ணா.